முத்து கொஞ்சம் பெரிய பெரிய முத்தை வச்சு மூணு முத்து நாலு முத்து வச்சு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னத்தான்
எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா புது கொலுசு, இன்னுமே யூஸ் பண்ணலங்க.
என்னத்தான் உன்னை எண்ணித்தான் உடல் மின்னத்தான் வேதனை பின்னத்தான் சொல்லித்தான் நெஞ்சை கிள்ளித்தான் என்னை சொர்க்கத்தில் தேவன்.
இதே போல தாங்க நான் போட்டு. Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட் ரெக்வஸ்ட் வீடியோ தாங்க பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க கமெண்ட்ல வந்து கால் கொலுசும் மெட்டி வீடியோ வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு அதிகமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் எடுத்து போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை போல இருக்குது. அதுக்காக ஃபுல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி கமெண்ட் அதிகமாக பண்ணியிருந்தாங்க. அது அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இப்போ வாங்க கொலுசு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வீடியோ லேட்டாக வந்ததுக்கு சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ வந்து போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் கேட்குற வீடியோவை கண்டிப்பாக டக் டக்குன்னு அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கொலுசு பார்த்தீங்கன்னா இது வந்து புது கொலுசுங்க. இது பாருங்க, இது இன்னும் நான் யூஸ் பண்ணவே இல்லை. இப்படி தாங்க ரேப் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் இருந்துச்சுன்னா இந்த கவரில் ரெண்டு கவர் போட்டு நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொலுசு வந்து சீக்கிரமாக கருப்பாகாது. நம்ம வெளியில் எந்த பொருள் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கருப்பாயிடுங்க. அதே மாதிரி தாங்க பூஜை பொருளும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு அது நம்ம யூஸ் பண்ணாத போது பார்த்தீங்கன்னா இது போல் கவரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஒயிட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் கருப்பாக இந்த வெள்ளி காற்றெல்லாம் உப்பு காற்றெல்லாம் படிச்சுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பாகிடுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது போல் ஜிப்லா கவரில் ரெண்டு கவர் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இந்த கொலுசை பார்த்துடலாம். இது பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொன்று பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா புது கொலுசு, இன்னுமே யூஸ் பண்ணலங்க. இதே போல தாங்க நான் போட்டுன்னு இருக்கிறதும் இதே போல கொலுசு தாங்க. இது பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே செஞ்சது. இது இந்த இது போல தாங்க இருக்கும். இந்த கொலுசுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நானும் அதிகமாக கொலுசு வந்து யூஸ் பண்ணுவேங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன கொலுசாக தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா பெருசு வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால பெருசே வாங்கி யூஸ் பண்ண பழகிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த முத்து அதிகமாக இது இங்கே இருக்குது பாருங்கள். இது போல் முத்து கொஞ்சம் பெரிய பெரிய முத்தை வச்சு மூணு முத்து நாலு முத்து வச்சு வரும் ஒரு கொலுசு, அது யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜாங்கிரி செயின் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்கே இருக்கு பாருங்க செயின் மாதிரி. இதுலேயே வந்து இது இந்த ஒரு இது வந்து கம்மியாக மேலே நல்லா இது போல் பார்த்தீங்கன்னா செயின் செயினாக வருங்க. ஜாங்கிரி எப்படி இருக்கும் அது சுத்த சுத்த அந்த மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய யூஸ் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இதுங்க கோதுமை முத்து வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து லாஸ்ட்டாக வாங்கிக்கிறேங்க. எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா கால் மெட்டி வந்து மூணு மெட்டி யூஸ் பண்ணுவாங்க. மூணு விரலுக்குமே மெட்டி போடுவேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விரலுக்கு தான் மெட்டி போட்டிருந்தேன். அது மாற்றிட்டு மூணு மெட்டியை நான் வாங்கினதுக்கு அப்புறமா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால பார்த்தீங்கன்னா மூணு மெட்டி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது நீங்கள் எந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்றது தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எப்பயுமே மூணு மெட்டி கால் கொலுசு பார்த்தீங்கன்னா இது போல் பெரிய கொலுசாக தான் யூஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக இது ஃபுல் வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். இப்போ வாங்க கொலுசும் இப்போ நான் யூஸ் பண்ணின்னு இருக்கிற கொலுசும் மெட்டியும் பார்த்துடலாம்.
இந்த கொலுசு பார்த்திங்கன்னா புதுசுங்க, இன்னுமே நான் யூஸ் பண்ணாமல் இருக்குது. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பராக நல்லா பள பளன்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் சொன்னது போல் கவரில் போட்டு வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். திருவாணியும் பார்த்திங்கன்னா இது நீளமாக தாங்க இருக்கும். இது பார்த்திங்கன்னா டிசைன் எல்லாம் நாமளே கொடுத்து ஆர்டர் பண்ணி கடையில் கொடுத்து செஞ்சு வாங்குனதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா டிசைன் எல்லாம் ரொம்பவே சூப்பராக யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கும் இது போல் டிசைன் பிடிச்சிருந்தா இந்த டிசைனை கடையில் கொடுத்து இதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொன்னிங்கன்னா சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துருவாங்கங்க. இப்போது கொலுசு நான் யூஸ் பண்ணுறதை பார்க்கலாம்.
கால் தடமே பதியாத கடல் தீவு அவள்தானே, அதன் வாசனை மணலில் பூச்செடியாக.
இந்த கொலுசு பார்த்திங்கன்னா இப்போது வேர் பண்ணி பார்க்கலாம். புது கொலுசு பார்த்திங்கன்னா திருகாணி பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு இருக்குதுங்க. அவ்வளோ சீக்கிரம் பார்த்திங்கன்னா கலண்டெல்லாம் போகாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா. இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கொலுசை போட்டாச்சு, எப்படி இருக்குது?
மறுக்கரையாக நான் இருக்க இடையில் தனிமை தழும்புதே நதியாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது போல் ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. அடுத்ததாக வந்து சிம்பிள் டேஸ்டியான ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.